நம் அனைவருக்கும் நடிகர் vijayakanthஐ பற்றி தெரியும். மேலும் இவரை மக்கள் கேப்டன் vijayakanth என்றுதான் கூறுவார்கள். இவர் தமிழ் சினிமாவில் மட்டும் நடிகராக இல்லாமல் நிஜத்திலும் நடிகராக வாழ்ந்து சென்றார். சினிமாவில் சாதித்த கேப்டன் vijayakanth தமிழக மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அரசியலில் தனது பயணத்தை தொடர்ந்தார். அவர் சமீபத்தில் இறந்த செய்தியை கேட்டு தமிழக மக்கள் அனைவரும் மிகுந்த வேதனை அடைந்தார்கள். பல கட்சி தலைவர்கள், மக்கள் என அனைவரும் அவருக்கு இரங்கல் தெரிவித்தார்கள். தற்போது vijayakanthஐ பற்றி பிரபல அரசியல்வாதி ஒருவர் பேசியிருப்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. tmk என்னும் கட்சியை தொடங்கி அதன் மூலம் தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்தார் vijayakanth. தன்னை தேடி வரும் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களின் பசியை போக்கி அனுப்பி வைக்கும் ஒரு நல்ல குணம் படைத்தவர் vijayakanth. tmk கட்சியை தொடங்கிய ஆறு ஆண்டுகளில் எதிர்க்கட்சி தலைவராக பதவியில் அமர்ந்தார் நடிகர் vijayakanth. முதலில் தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரான பிறகு இரண்டாவது முறையாக போட்டியிட்டு எதிர்க்கட்சி தலைவர் ஆனார். தவறை நேருக்கு நேர் சுட்டிக்காட்டும் vijayakanth பலமுறை சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருந்த jayalalithaவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அது பெரும் பரபரப்பை அப்பொழுது கிளப்பியது. மீண்டும் இரண்டாயிரத்து பதினொன்றில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் vijayakanthஇன் செல்வாக்கை கருத்தில் கொண்டு atmk அவர்களுக்கு தொகுதிகளை ஒதுக்கியது. இதில் இருபத்தொன்பது தொகுதிகளில் வென்று திமுகவை பின்னுக்கு தள்ளி எதிர்க்கட்சி என்ற பதவியில் அமர்ந்தார் vijayakanth. மேலும் vijayakanthஇற்கும் jayalalithaவிற்கும் ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமாக atmk tmk கூட்டணி முறிவுக்கு வந்தது. இவ்வாறு தேர்தல் களத்தில் அனல் பறக்க செயல்பட்டுக் கொண்டிருந்த vijayakanth பற்றி பிரபல அரசியல் தலைவர் ஒருவர் கூறியது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆம்ஸ்ட்ராங் கடந்த சில தினங்களுக்கு முன்பு முன்விரோதம் காரணமாக அவரின் வீட்டின் அருகே வெட்டி கொலை செய்யப்பட்டார். இது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அவர் vijayakanthஐ பற்றி கூறியிருக்கும் ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகி வருகிறது. அந்த வீடியோவில் ஆம்ஸ்ட்ராங் கூறியிருப்பது, vijayakanth இரவில் குடிக்கிறார் என jayalalitha கூறினார். மறுநாள் அதற்கு vijayakanth மறுப்பு தெரிவித்து அந்த அம்மாதான் எனக்கு வந்து ஊத்தி கொடுத்தாங்க என கூறியிருக்கிறார். இவ்வாறு மோதிக்கொண்ட பிறகும் jayalalitha vijayakanthஐ கூப்பிட்டு இரண்டு இரவு ஒரு பகல் முழுவதும் பேசி அவரின் கட்சிக்கு நாற்பத்தி ரெண்டு சீட்டு கொடுத்ததாகவும் அதில் இருபத்தொன்பது தொகுதியில் வென்று எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தார் vijayakanth. பிறகு ஆறு மாதங்களிலேயே நாக்கை கடித்து கொண்டு சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்துவிட்டார். அவ்வளவுதான். அதன் பிறகு அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர் தனியாக இருக்கும் பொழுது இருந்த செல்வாக்கு கூட்டணியோடு சேரும் பொழுது அவர் அடையாளமே தெரியாமல் சென்று விட்டார். கூட்டணி மட்டும் வைக்காமல் திமுக அதிமுகவிற்கு மாற்று கட்சி நாங்கள் என கூறியிருந்தால் இந்நேரம் vijayakanth முதலமைச்சராக இருந்திருப்பார் என பகுஜன் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கூறியிருக்கிறார்.